ப்ரோ நைட்டு பீச்சுக்கு போயிட்டு சிக்கன் ரைஸை தண்ணியில கட்டி இறங்கிட்டு மறுநாள் வந்து பாருங்க ப்ரோ இருக்குதான்னு சொல்லிட்டு பார்த்துடுவோம்.
வாங்க போகலாம்.
நானும் கிளம்பி ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி பீச்சை நோக்கி போக ஆரம்பிச்சேன்.
எண்ணூர் பீச்.
போற வழியிலேயே கடை ஒன்று இருந்தது, அங்க சிக்கன் ரைஸ் வாங்கிட்டோம்.
நம்ம சிக்கன் ரைஸ் வாங்கிட்டோம். இப்போ போயிட்டு இதை பக்கவாக பேக் பண்ணி பீச் உள்ள தண்ணியில் இறக்குவோம். ஆனால் பீச்சில் செம்ம அலை, காற்றுலாம் பயங்கரமாக அடிக்குது. நம்ம போவோம். வாங்கிட்டு ஸ்பாட்டுக்கு போயின்னு இருக்கோம். ஏதோ ஃபங்க்ஷன் போல். நம்ம போயிட்டு நம்ம பக்காவாக பேக் பண்ணுறோம், பீச்சில் இறக்குறோம்.
அப்புறம் பீச் உள்ள போயிட்டோம். பயங்கர இருட்டாவும் இருந்தது, பயமாவும் இருந்தது.
நைட் டைமில் உள்ளே போகிறோம். என்ன நடக்கும்னு தெரில. வாங்க, இதான் ஃபுல்லாக பீச்சு தான். இங்கே வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ தான் வந்து நம்ம பார்சல் பண்ணி போட்டாலும் யாரும் எடுக்கவும் மாட்டாங்க. கொஞ்சம் இருட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் த்ரில்லாகவும் இருக்கும், கொஞ்சம் பயமாகவும் இருக்கும் இந்த இடம். இந்த பில்டிங் தெரியுதா உங்களுக்கு? இந்த பில்டிங்கில் வந்து ஒரு வாட்டி அந்த பேஸ் பன்னெண்டு மணி வந்து சாப்பிட்ருக்கோம். ஒரு வாட்டி இங்கே வந்தோம். இங்கே பார்க்குறதுக்கு இங்கே ஒரு மயில் இருந்தது. அதுவும் மயில் சவுண்ட் கேட்குதா தெரில. இந்த பீச்சில் மயில்லாம் இருக்குது. மயில் சவுண்ட் கேட்குது பாருங்க. உங்களுக்கு கேட்குதா தெரில, ஆனால் எனக்கு கேட்குது. நான் நான் திருப்பி வரலனா கான்டாக்ட் பண்ணுங்க என்ன. ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் அங்கே இடத்துக்கு போகிறோம். எப்படா போனோம்? நீ பார்த்தா டேய் பாருங்க, அலை இவ்வளோ தூரம் வந்துடும். ஃபுல்லாக பாறை தான். குதிக்கணுமே எங்குது. இந்த கல்லில் தான் கட்டியா இருக்கணும். இப்போ இந்த படியெல்லாம் ஏறி போன மேலே. ஐயோயோ, கீழே விழுந்தோம், அவ்வளோதான் நம்ம. ஐயோ கல்ல மாட்ட கல்ல மாட்ட முடி. இங்க கவரே கிஞ்சிச்சுடா. ஐயோ சிக்கன் ரைஸே கிஞ்சிச்சு. வாங்க போகலாம். வெஜ்ஜுக்கே வந்துட்டோங்க. செம்ம ரிஸ்க் எடுத்து வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும், அங்கே பின்னாடி ஃபுல்லாக பீச்சுங்க, பாலங்க. எவ்வளோ பேர் பாலத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. உங்களுக்கு லைட் அடிச்சு காட்டின பாருங்க. ஆனால் உங்களுக்கு சுத்தமாக தெரியாது லைட்லாம் அடிச்சா. பயங்கரமாக இருக்குது. இந்த படிக்கட்டில் ஏந்தி வந்தோம்ல, இல்லை பேக்கிங்கே வந்துச்சு. அக்கா நல்லா பண்ணியிருக்க வேண்டியதானே அக்கா பேக்கிங்க. அக்காவுக்கு நம்ம என்ன ப்ராசஸ் பண்ண போகிறோன்னு தெரியாமல் பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. பசங்க சாப்பிட்டு தானே போகிறானுங்க. அலை சவுண்டில் வேறு பயங்கரமாக இருக்குது. அதனால தான் நான் அடிஷ்னலாக கவர் வாங்கிட்டு வந்தேன் கேட்டு. ஷீட்டு அடிஷ்னல் கவரு உள்ளே வந்து சார்ஜஸ்லாம் உள்ளே போட்டுருவோம். டச் ஃபிலிம் வந்து கிணத்துக்கு வாங்குனது, எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது. அப்படி தண்ணி இறங்காத அளவுக்கு பேக் பண்ணோம். அங்கேருந்து பார்த்தா நம்ம உட்காந்தது தெரியும் தெரியும்னு நினைக்கிறேன். பக்காவாக பேக் பண்ணிட்டோம். பக்காவாக பேக்கிங் ஆயிடுச்சு. இங்கே என்ன ஒன்றா நைட் காலையில் வந்து யாருனா வந்து எடுத்துட்டாங்க அந்த சாப்பாடை. இங்கே வருவாங்களா தெரில, இவ்வளோ தூரம்லாம் மீன் பிடிக்கலாம் வருவாங்கன்னு நினைக்கிறேங்க அநேகமாக காலையில். பக்காவாக கட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணியில் இறக்குவோம் வாங்க. பயமாக இருக்குது இங்கே உட்காரத்துக்கு கூட. நம்ம இது உள்ளே இறக்கலாம். ஐயோ சூடாக வீடு எப்படி போய் ஃபுல்லாக இறங்கிடுச்சு, கட்டிட்டு போயிடுவோம்.
நம்ம இதில் கட்டிட்டோம். காலையில வந்து பார்ப்போம் இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம பட்டுன்னு போகலாம். ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியா, அதான் நம்ம இங்கேருந்து போயிடுவோம். வாங்க போகலாம். இங்கே தான் எண்டே முடியுது. அது அதான் அதெல்லாம் வந்து போட்டு அதெல்லாம் போட்டுங்க நம்ம இங்கேருந்து போகலாம். பேக்கிங் போட்டாச்சு பாருங்க, அதெல்லாம் கட்டி வச்சுருக்கோம். பார்த்தீங்களா, ஃபுல்லாக பீச்சு தான். இந்த பீச்சிலேருந்தே பார்த்துட்ருக்கோம். ஏன்னா இங்கே ஒவ்வொரு நிமிஷமும் நிற்கிறது ஆபத்தும் கூட, கொஞ்சம் டேஞ்சர் தான். ஏன்னா கலை எப்படி மாறும், அலை எப்படி வரும்னு கூட தெரியாது. பிரிட்ஜ் ஆகிட்டு கூட அலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே ரொம்ப ஓரமாலாம் போனால் கீழே விழுந்துருவோம். அவ்வளோ அவ்வளோ ரிஸ்க் இது. இங்கே வரத்துக்கு ரொம்ப டேஞ்சர் தான். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் வந்திருக்கோம் நாங்களே. நம்ம பிரிட்ஜு மேலே நடந்து வரதுக்கே எவ்வளோ யோசிக்கிறோமே, இப்போ இந்த பிரிட்ஜை கட்டியிருப்பாங்களே அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்க எவ்வளோ பயம் வந்துருக்கும் அவங்களுக்கு. நானே யோசிப்பேன், ஹைட்டாக ஒரு பில்டிங் இருக்குது, அந்த பில்டிங்கில் சும்மா மேலே ஏறி நின்று இப்போ ஐடி பார்க்கறது பயப்படுறோம். ஆனால் அந்த பில்டிங்கை கட்டினவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க. அவங்கவுங்க கஷ்டம் அவங்க இடத்துல இருந்தால் தாங்க தெரியுமே. நம்ம எல்லாரையும் அசால்ட்டாக சொல்லிடுறோம் இது கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அந்த இடத்துல போய் நிற்கும் போது தான் தெரியும் அதோட கஷ்டம் எவ்வளோ பெருசாக இருக்கும்னு. அது சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டம் அங்கங்கே போய் நின்று அந்த வேலையை பார்த்தா மட்டும் தான் அந்த கஷ்டம் தெரியும். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்களுக்கு பார்க்கறதுக்கு இந்த இடம் ஏதோ ஈஸியாக இருக்கும், ஆனால் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வரோன்னு எங்களுக்கு தான் தெரியும். அதனால தான் சொல்கிறேன் நான். அம்மா பயமாக இருக்கு எப்பா, ஐயோ ஐயோ. வந்துட்டோம் வெற்றிகரம். அங்கே தான் வச்சிருக்கோம் இந்த பிரிட்ஜில் மேலே ஏணியில் ஏறி அங்கே பின்னாடி கட் நம்ம இப்போ போயிட்டு காயெல்லாம் வந்து பார்க்கலாம் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. கொஞ்சம் ரொம்ப நேரம் இது வேணாம், அலை வர அதிகமாக வந்துட்டே இருக்கு, மேலே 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 அடிக்குது. நம்ம போகலாம் வாங்க. காலையில் கிளம்பி போயிட்டு இருக்கோம். நம்ம பீச்சுக்கு வந்துட்டோம். நைட்டு நம்ம சிக்கன் ரைஸை கட்டி போட்டோம்ல, பீச்சில் போட்டோம். அது வந்து இப்போ இருக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்திருக்கோம். இப்போ கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆயிடுச்சு. நாங்கள் வந்து வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நைட்டு வீட்டுக்கு போகிறது லேட் ஆகிடுச்சு. இப்போ மணி பார்த்தா பதினொன்று ஆயிடுச்சு. உள்ளே போய் பார்ப்போம் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு வாங்க. ஆனால் நைட்டு வரும்போது பயங்கர இருட்டாக இருந்தது இந்த இடம். இப்போ கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நைட்டு கொஞ்சம் இருட்டாக இருந்ததுனால எதுவுமே தெரியல நடந்து போகும்போதோ. இப்போ பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக இருக்கா, ரொம்ப தூரம் நடக்கிற மாரி இருக்குது. நம்ம கிட்ட வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ஆள் இருக்கா நாங்கடி இது இருக்குமா இல்லை ஆனால் மீன் பிடிக்கிறவங்க அவுத்து பார்த்துருப்பாங்களா எதுவுமே தெரியல.
நம்ம போய் பார்ப்போம் வாங்க. நான் பயமாடுதே நீ. பார்த்தீங்களா எப்படி இது? நல்லா நடந்து போனோம். இல்லை அறந்து இருந்து விழுந்துடுச்சா, இல்லை அலையில அலை வலை செம பாஸ்டா அடிக்குது, செம ஆழ இறங்கிச்சு உள்ள. ஆனால் இப்போ இருக்குமான்னு தெரில. இல்லை அலையில வந்து அடிச்சு நான் அறந்து இருந்து உள்ளே விழுந்துச்சான்னு தெரில. போகலாம் வாங்க போய் பார்ப்போம். அறுத்து விட்டுட்டு இருக்கானே இப்போ. நான் இதில் இதில் ஒரு பார்சல் இருந்தது எங்கண்ணா? தூக்கி போட்டிங்களா? ஆ, அதில் ஒரு பிரியாணி கட்டி வச்சு தொங்க போட்டிருந்தோம். நீங்கள் ஏன்னா எடுத்தீங்க அதை? அதில் இருந்ததா சாப்பாடு? மீன் பிடிப்பாங்கன்னு தெரியும், ஆனால் எவ்வளோ சீக்கிரமாக வந்து பிடிப்பாங்கன்னு தெரில. மத்தியானம் தான் பிடிப்பாங்கன்னு நினச்சோம். நம்ம பாருங்க, நம்ம நைட்டு கட்டி வச்சுட்டு போந்து பாருங்க நம்ம சாப்பாடு. ஆனால் இருந்தது தான் சொல்கிறாங்க, நீங்கள் கேட்டால் இருந்தது. ஆனால் சாப்பாடுலாம் இல்லையா அதில்?
நாங்க ஏன் பார்த்தோம்பா, என்ன நீ
கேட்குறேன் நான், தப்பாக கேட்கல உங்களை.
நாங்க பார்க்கல.
நைட்டு கட்டி வச்ச பாறை, ஆனால் இல்லைங்க சாப்பாடு. ஆனால் கயிறுலாம் வலிச்சுலாம் பார்த்துருக்காங்க, வலிச்சுலாம் எடுத்துலாம் பார்த்துருக்காங்க. அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் கயிறு எடுத்துருக்காங்க. எல்லா கயிறும் எடுத்து அவுத்து அறுத்து பார்த்து கடலில் தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. இந்த பேர் உட்காந்துட்டு இருக்காங்களே, அவங்க தான் எடுத்து பார்த்துருக்காங்க. கேட்டால் நான் நான் பண்ணல, நான் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் கிளம்புங்க, போலீஸ்காரன் வந்து பிடிச்சிருவாங்க, அவங்க போனாலாம் வாங்கிடுவோம் அப்படி இப்படி சொல்லிட்டு நாங்கள் போனோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்காங்க. பத்து வாஞ்சு வாட்டி சொல்லிட்டாரு அவர். அதில் நான் இருக்கிற ஃபஸ்ட்டு கேட்டார் எங்களை. கேட்டோன்னே மீதி நான் சாப்பாடு தானே வச்சுட்டு போனோம்னு சொல்லிட்டு சொன்னோன்னு அப்படியா சொல்லிட்டு கம்முன்னு ஆகிட்டாரு. நாங்கள் எடுக்கல அப்படின்ட்டார். அடுத்தது என்ன பண்ணது, என்ன போகலாம். அந்த வீடியோ முடியுது. சிக்கன் ரைஸ் இருந்திருக்குமா இருந்திருக்காதா சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.